இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன் ஒரு விசுவாசி சோர்ந்து போய் விழுந்து கிடப்பது கர்த்தருக்கு விருப்பமில்லை தேவனை ஆராதித்து தொழுது கொண்டு வாழ்க்கையில் சில நன்மையான காரியங்களை நாம் இழந்திருக்கக்கூடும் நாம் சோர்ந்து இருக்கக்கூடும் நம்முடைய வாழ்க்கையில் சில நன்மைகளை நாம் இழந்ததை போல் தெரியலாம் என கண்மான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு கர்த்தர் ஒரு விசுவாசி தேவனை ஆராதிக்கிறவன் விழுந்து கிடப்பதையோ சோர்ந்து போயிருப்பதையோ தேவன் விரும்புவதே இல்லை நாம் இன்றைக்கு காலையில் சிந்திக்கப் போகிற ஒரு வார்த்தையை குறித்து நாம் கர்த்திடத்தில் கேட்கும் வேதம் சொல்லுகிறது யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்தோமானால் அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி எழுந்திரு நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன ஒரு பெரிய வெற்றிகை பிற்பாடு எருகோவின் கோட்டையை தகர்த்து எடுத்தான் ஆராதனை மூலமாய் துதியின் மூலமாய் ஆர்ப்பரிப்பின் சத்தமத்தின் மூலமாய் எருகோவின் கோட்டை தாழ விழுந்தது தேவ பிள்ளைய ஆனால் இங்கே இருக்கிறதான ஒரு சிறிய பட்டணமாகிய ஆயி பட்டணத்தை அவனால் ஜெயிக்க முடியவில்லை என கண்பான தெய்வப்பிள்ளை பெரிய பெரிய வெற்றிகளை சந்தித்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் கூட சில தோல்விகளும் போராட்டங்களும் சோர்வுகளும் ஏற்படலாம் ஆனால் அதற்கு காரணம் என்ன என்பதை நாம் அறிந்து தெய்வடத்தில் வரும்பொழுது பொழுது தெய்வ மீண்டும் பயன்படுத்த விரும்புகிறார் இங்கு யோசுவாவை பார்த்து கர்த்த சொல் எழுந்தரு நீ ஒரு யுத்த வீரன் அல்லவா நீ அநேக யுத்தங்களை செய்தவன் நீ போகிறதான இடத்திலே கர்த்துடைய கிருவை அறிந்தவன் வாக்குத்தத்தம் பெற்றவன் தெய்வுடைய சமூகத்தில் நிலைத்தெடுக்கிறவன் ஜனங்களை வழிநடத்தக்கூடியதான் ஒரு தலைவனாக இருக்கிற நீ எழுந்திரு விழுந்து கிடக்கிறது என்ன உங்களை ஆராய்ந்து பார்த்து என் சமூகத்திலே வாருங்கள் என்று சொல்லுகிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த கால வெளியில தெய்வனாயி கர்த்த சொல்லுகிறார் நீ எழுந்திரு எழுந்திருக்க வேண்டிய நேரம் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் சில தவறுகளோ சில போராட்டங்களோ இருந்தாலும் நீ சோர்ந்து போயிருந்தாலும் மீண்டும் எழுந்துரு உன்னை பிரகாசிக்க செய்கிறவர் கர்த்தர் என கண்பான தேவ பிள்ளையே ஏனென்றால் நாம் தேவனை அறிந்திருக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பரசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் நாம் விழுந்து கிடக்கிற விசுவாசி அல்ல எழுந்து நிற்க வேண்டும் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழிலே சொல்லுகிறது உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது ஏனென்றால் நீ விழுகிறவன் அல்ல நீ எழுந்து நிற்கிறவன் ஆகவேதான் கர்த்தராய் ஆண்டவர் உன்னை விழாமல் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்கு தத்தம் செய்கிறார் என அன்பான தெய்வ ஜனமே இந்த வாழ்க்கையில உன்னுடைய வாழ்க்கையில சில காரியத்தினை இழந்து சோர்ந்து போய் விழுந்திருந்தால் எழுந்திரு இந்த சுத்தியம் மீண்டும் எழுப்பும் தேவட வார்த்தைகளை மீண்டும் உன்னை உருவாக்கும் தேவட வார்த்தைக்கு வல்லமை உள்ளே என்று கர்த்த சொல்லுகிறார் என அன்பான தெய்வ பிள்ளை ஏசியான் விஷயம் ஐம்பத்தி வாசிக்கும் பொழுது நாம் எதற்காக எழும்ப வேண்டும் என்று கர்த்த சொல்லுகிறார் எலும்பு எலும்பு பெலன்கள் கட்டுனை போயவே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எலும்பினபடி எலும்பு ராகாப்பை துண்டித்தவனும் வலு சிற்பத்தை நீ அல்லவா நாம் எழுந்திருக்க வேண்டிய காலம் இந்த நாட்களிலே சத்துரு அகோர பாடுகளை கொண்டு வந்து அநேகரை செய்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே விசுவாசிகளாகிய நாம் தைரியமாக எழும்ப வேண்டும் விசுவாசத்தோடு எழும்ப வேண்டும் நம்பிக்கையோடு எழும்ப வேண்டும் எதற்கு தெரியுமா ராகாப்பை கொல்லுவதற்கும் வலு சிற்பத்தை மிதிப்பதற்கும் ஏற்ற பிலனை கர்த்தர் நமக்கு தருகிறார் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த கால விலையில நீ எழும்ப வேண்டிய நாட்களை கர்த்தர் எழுப்பிய எடுத்துகிறார் ஆகவே தான் எழுந்துரு நீ விழுந்து கிடக்கிறவன் அல்ல என கருமையான தெய்வப்பிள்ளை இந்த செய்தி

கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறதுக்காய் சோத்திரம் ஆசிர்வதியும் மகிமைப்படுத்தும் ஐயா இந்த காலை வேலை காய நன்றி தேவ ஜனமாகிய நாங்கள் எழுந்து நின்று சாத்தானை ஜெயிக்கக்கூடிய வல்லமை நிறங்களுக்கு தரும்படியா இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் தேவன் தாமே நம்மை ஆசிர்வதிப்பாராக ஆமேன்